ஒரு ஹபீபுடைய அழுகை இன்னொரு ஹபீப் ஹபீப் அல்லாஹ் அந்த இந்த நேசத்திற்கு சொந்தக்காரன் அந்த அல்லாஹ் அனுப்புகிறான் ஜிபிரீல் செல்லுங்கள் முகம்மது அவர் ஏன் அழுகிறார் என்று கேட்டு வாருங்கள் எனக்கு தெரியும் கேட்டு வாருங்கள் அந்த உரையாடலை பதிவு செய்கிறார் சுஹான் அல்லா அந்த உரையாடலை ஹதீத் அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள் முகமது கேட்கிறார்கள் தூதரை ஏன் அழுகிறீர்கள் தூதர் சொன்னார்கள் என் இறைவன் அறிவான் நான் ஏன் அழுகிறேன் என்று அல்லா சொல்லுகிறான் ஏன் அழுகிறார் என்று எனக்கு தெரியும் என்று தூதர் சொல்கிறார்கள் என் ரப்புக்கு தெரியும் நான் ஏன் அழுகிறேன் என்று திவிரில் சென்று சொன்னார்கள் கேட்டேன் அவருடைய பதில் இதுதான் ஜிசலாம் எடுக்க அல்லா கூறுகிறான் ஜிபிரீலை மீண்டும் செல்லுங்கள் தூதரிடத்திலே அவருக்கு சொல்லுங்கள் அவருடைய சமூகத்தை நான் பொருந்திக் கொள்வன் எந்த தீங்கையும் நான் அளிக்க மாட்டேன் அழும்போது என்ன சொன்னார்கள் தெரியுமா இந்த இந்த பதிலுக்கு அல்லாஹும் சமூகம் என் சமூகம் இப்ராஹிம் அவரை பின்பற்றாதவரை உன்னிடத்திலே விட்டு விட்டார் என்னால் விட முடியாது யா லீசா அலேஹி முன்னிடத்திலே விட்டு விட்டார் யா லா என்னால் விட முடியாது யா ல்லா